பாஜகவில் அண்ணாமலையின் ரோல் ஒருபோதும் குறையாது என ஆடிட்டர் குருமூர்த்தி தெரிவித்துள்ளார் தந்தி டிவியின் கேள்விக்கு என்ன பதில் நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர் தமிழகத்தை தாண்டி தேசிய அளவில் அண்ணாமலை பிரபலமாக இருப்பதாக கூறினார் அண்ணாமலையை பாஜக இப்படி நடத்திருச்சு எந்த மாநிலத்திலையும் அந்த மாநில தலைவரை இரண்டாம் முறையாக பாஜகவில் போடலை தமிழ்நாட்டில் அது விதிவிலக்கா பண்ணணும் ஒன்று ஆனால் அண்ணாமலையை போடுவதன் மூலமாக சுமூகமான ஒரு கூட்டணி உருவாகுமாங்கிற கேள்விக்குறி மாத்திரம் இருந்தது அண்ணாமலைக்கு வந்து தமிழ்நாட்டில் மாத்திரம் அவருக்கு அவருக்கு பாப்புலாரிட்டி இருக்குதுன்னு நினைக்கிறேன் எந்த பதவியிலையும் இல்லாத ஒரு மாநில தலைவருக்கு அகில இந்திய அளவில் ஒரு பெரிய அளவுக்கு மகத்துவம் இருக்கிறவர் வேற எந்த ஸ்டேட் லீடருக்கும் வேறு எந்த ஸ்டேட் லீடருக்கும் இந்த ரீசெண்ட் டைம்ஸில் நான் பார்க்கல இப்போது யோகினா அவர் சீஃப் மினிஸ்டர் அந்த மாதிரி இல்லாத ஒரு கீழேந்து வேலை பண்ணி வந்து ஒரு பாட்டிக்கு ஒரு ஸ்தானத்தை கொடுத்து அதன் மூலமாக நாடு பூரா அவருக்கு ஒரு பெரிய கியாத்தி ஏற்பட்டுருக்குங்கிறது உண்மை அதனால் பாஜக வந்து அவரை கீழே இறக்குவாங்க இல்லை அவருக்கு ஒரு ரோலை குறைப்பாங்கன்னு மாத்திரம் நினைக்காதீங்க அவரை எப்படி அக்காமடேட் பண்ணுவாங்க பிஜேபியில் அது பெரிய அளவில் பண்ணுவாங்க சந்தேகமே தேசிய அளவுலையா

இதை வந்து அண்ணாமலையை வந்து நீங்கள் ரிசைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருந்தா இந்த நீங்கள் தோற்றம்ங்கிறது ஒரு ரியாலிட்டியாக இருக்கும் அது மாதிரி இல்லை ஏன்னா அவருடைய பீரியடு முடியுது பர்செப்ஷனு ஆல்ல பாருங்க இப்போ அங்கே வந்து நைனார் வந்து வேட்புமனு தாக்கல் செஞ்சப்பறம் தான் எடப்பாடி வீட்டுக்கு கதவை திறந்து வெளியே வரும் இல்லை நான் என்ன சொல்கிறேன் இது அது எப்படி வேண்டாம் இருக்கலாம் ஆனால் அண்ணாமலையை அவருடைய அவருடைய பதவியை நீக்கி அதிமுக வந்திருந்தால் நீங்கள் கூறு அவருடைய காலம் முடிந்து விட்டது எந்த மாநில தலைவருக்கும் இரண்டாம் முறை கொடுக்கல அவர் நாலு இடத்துல கொடுத்துருந்தாங்க அண்ணாமலை கொடுக்கலன்னு நீங்க சொல்லலாம் விதிவிலக்குகள் சாத்தியம் தானே விதிவிலக்கு பண்ணினாக்க இவங்களுக்காக தான் பண்ணாங்க பல்வேறு விறுவிறுப்பாக்கான அரசியல் கேள்விகளுக்கு ஆடிட்டர் குருமூர்த்தி அளித்த விரிவான பதில்களை இன்று இரவு ஒன்பது மணிக்கு உங்கள் தந்தி டிவியில் ஒளிபரப்பாகும் கேள்விக்கென்ன பதில் நிகழ்ச்சியில் பார்க்கலாம்